இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் எல்லோரும் ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. நான் தான் சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ காலையில் எழுந்துச்சி வந்துட்டு சூப்பராக ஒரு கப் பால் குடிச்சிட்டு தென் காட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கிறவங்களுக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சாம்பார் ரசம் தாங்க வச்சுருந்தேன். ஏன்னா காலையில் தோசைக்கும் சாம்பார் சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் சாப்பாடு வச்சா போதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அத்தையே எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி அத்தை வாஷ் பண்ணுறதுக்கு இல்லாதனால நான் தான் வாஷ் பண்ணி ஆகணும். நிறையா பாத்திரங்களும் சேர்ந்துருச்சுங்க. ஸோ எனக்கு பாத்திரம் வாஷ் பண்ணும்போது ஸ்கின்ல கொஞ்சம் இரிட்டேஷன் மாதிரி வரும். இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் வரதில்லை. ஏன்னா விவசாய தமிழன்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து நேச்சுரல் டிஷ்வாஷ் லிக்விட் வாங்கியிருந்தாங்க. இவங்க நேச்சுரல் முறையில் ஆர்கானிக்காக சோப்நட் ஆயில் தென் லெமனோட எக்ஸ்ட்ராக்ட்டு சால்ட்டு யூஸ் பண்ணியே செஞ்சிட்ருக்காங்க. இதை வாட்டரில் 5 ml ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதில் சூப்பராகவே அழுக்கு போகுது. நீங்களே பாருங்கள். இவங்களுடைய நம்பர் நான் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா இவங்க வந்துட்டு ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாகவே சூப்பர் ரிசல்ட் கொடுக்குது. நீங்களே பாருங்கள். பேஜ் டேக் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.